ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமகா. Vishwam visuals நேயர்கள்லாம் ரொம்ப கெட்டிக்காரா. நீங்கள் சும்மா ஜாதகத்தை பற்றியே சொல்லிகிட்டு இருக்கீங்களே, வாஸ்து ஆலோசகர்னு போட்டிருக்க, வாஸ்து பற்றி சொல்லுங்களேன்னு கேட்டேன். நிறைய பேருடைய என்கொயரி இருக்குது. சரி, வாஸ்து பற்றி பேசலாம், பேசிக் சொல்லித்தரேன், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் வாஸ்து நீங்களே ஆற்றுல சரி பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம். வாஸ்துன்றது என்ன அப்படின்னா, உண்மையாக வாஸ்துவமானது வாஸ்து. தப்பான வீட்டில் நாம் குடியிருந்தால் அந்த வீட்டில் இருக்கவங்க மொத்த பேருக்குமே உடல்நல பாதிப்பு, பண பாதிப்பு, உத்தியோக பாதிப்பு, குழந்தையின்மை, கணவன் மனைவி பிரிவு, இப்படின்னு பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். நாற்பதுக்கு அறுபதுன்றது கரெக்டான பூமி. ரெண்டு மடங்கு அகலம், மூணு மடங்கு நீளம். வாஸ்துக்கு சொல்கிறார், ரெண்டு மடங்கு அகலம் மூணு. அதான் அந்த காலத்தில் கிரவுண்டெல்லாம் போகிறீங்கன்னா நாற்பதுக்கு அறுபது. இப்போல்லாம் எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு கூட அறநூறு ஸ்கொயர் ஃபீட் கூட கிரவுண்டு விற்கிறாங்க. அப்படி இல்லை, நாற்பதுக்கு அறுபது, இரண்டு மடங்கு அகலம், மூன்று மடங்கு நீளம். கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு. நைன்டி டிகிரின்னு பேர் இதுக்கு. தொண்ணூறு ஆங்கிள், ஆங்கிள் வந்து தொண்ணூறு டிகிரி, நாலு தொண்ணூறு முந்நூற்றி அறுபது. இப்போ ஜாதக கட்டம் எடுத்தீங்கன்னாக்கா இந்த ராசி கட்டத்தை பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கட்டம் இருக்கும். ஒரு கட்டம் முப்பது டிகிரி, முப்பது அறுபதுன்னு போட்டுட்டே போனோம், பன்னெண்டு முப்பது முந்நூற்றி அறுபது. வாஸ்துவில் எப்படி சொல்கிறாருன்னா, ஒரு ஒரு கோடு கிழக்கு தொண்ணூறு, தெற்கு தொண்ணூறு, மேற்கு தொண்ணூறு, வடக்கு தொண்ணூறு. இந்த கிழக்குக்கு வடக்குக்கும் அந்த கார்னர் வருது பார்த்தீங்களா, அது பேர் வடகிழக்குன்னு பேர். தெற்குக்கும் கிழக்கும் கார்னர் தென்கிழக்குன்னு பேர். தெற்குக்கும் மேற்கும் கார்னர் தென்மேற்குன்னு பேர். வ மேற்குக்கும் வடக்குக்கும் கார்னர் வடமேற்குன்னு பேர். வடகிழக்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு, வடமேற்கு. இப்போது கிழக்கு பாகம்னு எடுத்துக்கிச்சு, அது இந்திரனுடைய பாகம். தெற்கு யமன் பாகம், மேற்கு வருணன் பாகம், வடக்கு குபேரனுடைய பாகம். இந்த நாலு பேர் மட்டுமா அஷ்டதிக் பாலகர்கள் பேர். எட்டு திக்கு தான் பவர், சப்திக் நாலு, மெயின் திக் நாலு. வடகிழக்கு ஈசான்யம்னு பேர். தென்கிழக்கு எடுத்தனுமானா அக்னின்னு பேர். தென்மேற்குன்னா நிருதின்னு பேர், நிருதி மூளை அப்படின்னு பேர். வடமேற்கு எடுத்தோம்னா வாயு மூளைன்னு பேர். ஒவ்வொரு மூளைக்கும் ஒவ்வொரு பவர். இந்த பூமியை பிரிக்கிச்சு வடக்கும் கிழக்குமா வச்சு குறுக்க ஒரு கோடு போட்டோம்னா நூற்றி எண்பது டிகிரி. அது நூற்றி எண்பது, இது நூற்றி எண்பது. வடக்கும் கிழக்கும் உச்சபாகம்னு பேர்.
வடக்கும் உச்சபாகம் கிழக்கும் உச்சபாகம்னு பேர். தெற்கும் மேற்கும் நூற்றி எண்பது டிகிரி நீச்சபாகம்னு பேர். வாஸ்துவில் பாருங்க, உச்சபாகம் நீச்சபாகம். இன்னொரு இன்னொரு விதமாக சொல்கிறான்னா வடக்கும் கிழக்கும் சூரிய வாஸ்து, தெற்கும் மேற்கும் சந்திர வாஸ்துன்னு பேர். சூரிய வாஸ்தா சந்திர வாஸ்தா. நம்ம எங்கே இருக்கோம்? நம்ம போர்ஷனில் நம்ம எங்கே இருக்கோம்? சூரியன் பாகத்தில் இருக்குமா, சந்திரன் பாகத்தில் இருக்குமா? இப்போ பூமியை ஆண் பூமி பெண் பூமின்னு பிரிக்கலாம். ஆண் பூமி பெண் பூமின்னு பிடிக்கிச்சு அகலம் கிழக்கு வாசல், பின்பக்கம் நீளத்தில் போய் வர மேற்கு எண்பது அடின்னு வச்சுக்கோங்க, அது ஆண் பூமி. இப்போ தெற்கு என்ட்ரன்ஸ், பின்பக்கம் வடக்கு வரச்சே அது பெண் பூமின்னு பேர். கிழக்கு மேற்கு நீளமாக இருந்தால் அது ஆண் பூமி, தெற்கும் வடக்கும் நீளமாக இருந்தால் அது பெண் பூமின்னு பேர். இப்போ ஆண் பூமியில் இருக்குமா பெண் பூமியில் இருக்குமா, அந்த பூமிக்கிட்ட நின்று டிகிரி வச்சு பார்த்தோம்னா கண்டுபிடிச்சிடலாம், ஸ்கெட்சிலேயே பார்த்துடலாம். நிறைய பேருக்கு வந்து வாஸ்துவில் நிறைய சந்தேகம் வருது. தப்பான வாஸ்துப்படி வீட்டை சரி செய்தால் வாஸ்து தோஷம் நீங்காது. ஒருத்தனுக்கு கை இல்லை, இல்லை கை உடைஞ்சிருக்கு, பின்னம் ஊனத்தன்மைன்னு பேர். கால் உடைஞ்சிருக்கு நொண்டின்றோம், கண்ணு தெரியல குருடன்றோம், பேச முடியல ஊமேன்றோம். இதெல்லாம் ஊனம். காது கேட்கலையா செவிடுன்றோம். அந்த பூமிக்கும் அந்த தன்மை உண்டு. அதுதான் வாஸ்து தோஷம்னு பேர். இப்போது கிணறு எடுக்கிறோம், வீட்டில் கிணறு எடுக்கச்சு என்ன பண்ணோம், வடக்கில் கிழக்கு பாகமாகவும் கிழக்கில் வடக்கு பாகமாகவும் போர் கிணறு. யாரும் கிணறு எடுக்கிறது இல்லை, இப்போ கிணறே பழைய காலத்தில் இருந்தது போர். கிழக்கு தென்கிழக்கு தெற்கு தென்மேற்கில் போர் கிணறு எடுக்கக்கூடாது. நீங்கள் அந்த கிணறோ போரோ எடுத்தீங்கன்னா தண்ணி வரும். தண்ணி வராது எங்கே போக போகிறது? ஒரு நூறு அடி இரநூறு அடி இல்லை முந்நூறு அடியில் போனால் தண்ணி வந்துடுது இல்லை. அந்த தண்ணியினால் ஏற்படுற கஷ்டம் அதிகமாகும். ஓவர் டேங்கை வைக்கிறோம், மேலே வச்சா ப்ரெஷர் வரத்துக்கு இல்லையா, அது தென்மேற்கில் இருக்கணும். தென்மேற்கு உயர்ந்து இருக்கணும். சந்திரன் பாகம் உயர்ந்தும் சூரியன் பாகம் தாழ்ந்தும் இருக்கணும். வடகிழக்கு நான் முன்னாடியே சொன்னேன், வடக்கும் கிழக்கும் வந்து உச்சபாகம், சூரியன் பாகம் சொன்னேன். சூரியன் தாழ்ந்தால் குளிர்ச்சி, சந்திரன் உயர்ந்தால் குளிர்ச்சி. நம்ம குளிர்ச்சியாக இருக்கிறதுக்கு என்னடா மெத்தட்னா, சூரியன் சன்செட் ஆயிடுதுன்னா குளிர்ச்சி, சில்லுன்னு ஆயிடுதா? இப்போ சந்திரன் மேலே வர வர குளிர்ச்சி. அதுக்கு தான் தெற்கும் மேற்கும் உயர்ந்தும் வடக்கும் கிழக்கும் தாழ்ந்தும் இருக்கணும்னு சொல்கிறதுக்கு காரணமே அதான். இப்போ வடகிழக்கு தான் ஜலத்துக்கான இடம், நீர் உள்ள பக்கம். இப்போ நீர் எல்லா இடத்துலையும் இருக்கலாம், நீங்கள் பூமியில் எங்கே வேணால் நீர் இருக்கலாம். குட் வாட்டர், அது தோஷம் இல்லாத தண்ணியை நாம் எடுப்பதற்கு ஈசான்ய மூலை, அங்கே கிணத்தை வைக்கலாம். இப்போ வீடு கட்டுறீங்க, பெரிய கிரவுண்டில் வீடு கட்டுறீங்கன்னா அந்த ஈசான்ய மூலை வழியாக வீட்டு உள்ளே வரணும். ஏன்னா வேறு எந்த பொருளுமே அங்கே வைக்கக்கூடாது. ஈசான்யம்ன்றது சுத்தமாக இருக்கணும். நம்ம பாருங்கள், வாசை தெளித்து சாணி தெளித்து கோலம் போடுவாங்க. அந்த காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வாசை பெருக்கி பசுஞ்சாணியை கரைச்சி தெளித்து கோலம் போடுவாங்க. நல்லா அரிசி மாவில், வேறு சாக்கில் போகிறதெல்லாம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா சில பேர் அந்த கட்டி மாதிரி வச்சுருப்பாங்க, சரன்னு அப்படி இழுத்து விட்ருவாங்க கோலட்டுன்னு. அது இல்லை, அரிசி மாவில் கோலம் போடணும். வாசலில் மாவளை தோரணம் கட்டுவாங்க. வாசக்காலுக்கு வெள்ளிக்கிழமையெல்லாம் நல்லா மஞ்சள் பூசி குங்குமம் வைப்பாங்க. அது ஈசான்யத்தில் வைக்கின்ற போது அதிக நன்மையை கொடுக்கும். ரொம்ப சிம்பிள். வீட்டில் எப்படி அமைப்பு, அக்னி மூலையில் கிச்சன், அக்னி நெருப்பு கிச்சன் வச்சிடும். குபேர மூலை சவுத் வெஸ்ட்டில் பெட்ரூம், நார்த் வெஸ்ட்டில் பெட்ரூம், ஈஸியாக போச்சா? நார்த் ஈஸ்டில் ஹால். இதுதான் ஒரு சின்ன மெத்தடு. இந்த பேலன்ஸ் கரெக்டாக வருமா அப்படின்னா கண்டிப்பாக கரெக்டாக வரும். கட்டச்சி ஒழுங்காக கட்டினால். அங்கங்கே ஜன்னல் கரெக்டாக வைக்கணும். ஜன்னல் இல்லாத வீட்டு உள்ளே இருக்க முடியாது. ஜன்னல் வைக்கச்சே கரெக்டாக வைக்கணும். ஜன்னல் எங்கே வேணால் வச்சிடலாமான்னு வைக்கக்கூடாது. கரெக்டான இடத்துல ஜன்னல் வைக்கணும். Bathroom latrine, attach bathroom latrine, நாலு பெட்ரூம் தான் நாலுத்துக்கு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. அந்த நாலு பாத்ரூம் லெட்ரினும் கரெக்டான இடத்துல இருக்கணும். ஒவ்வொருத்துக்கும் அட்டாச்சு வச்சா கரெக்டாக இருக்கணும். இதெல்லாம் தான் சிம்பிள் வாஸ்து. இப்போ வாஸ்து பேசிக் தான் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இன்னும் போக போக அடுத்த எபிசோட்லாம் வந்து உங்களுக்கு நிறைய நிறைய சொல்லித்தரேன். நீங்களே வாஸ்து நிபுணர் ஆயிடலாம், பவர்ஃபுல்லான வாஸ்து நிபுணர் ஆயிடலாம். நீங்கள் கவலையப்படாதீங்க. அப்போது அமர்ந்து சாப்பிட்ற இடம் எங்கே இருக்கணும், பூஜை பண்ணுற இடம் எங்கே இருக்கணும்? இப்போ பூஜை பண்ணுறோம் இல்லையா, எங்கே இருக்கணும் பூஜை? வீட்டில் ஊஞ்சல் மாட்டிட்டு ஊஞ்சல் ஆடிட்டு டிவி பார்த்துட்டு சாப்பிடக்கூடாது. நான் ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன். அந்த வீட்டில் ஒரு அந்த அம்மாவுக்கு அறுபத்தஞ்சி எழுபது வயசு இருக்கும். ஊஞ்சல் ஆடிட்டே இருக்காங்க, எதிர டிவி ஓடிட்டுருக்கு, சாப்பிட்றாங்க. அப்படிலாம் சாப்பிடக்கூடாது. ஊஞ்சல் ஆடலாம், சாப்பிட்டுட்டு இல்லை. டிவி பார்த்துட்டு ஆடக்கூடாது. உட்காந்து டிவி பார்க்கணும், ஆடிண்டே டிவி பார்க்கக்கூடாது. இதெல்லாம் தான் தோஷமாகிவிடும், உடம்பு கெட்டு போயிடும், பிரச்சனை ஆகிடும். ஒருத்தர் என்ன பண்ணார், தெற்கு பக்கம் வாசல் வீடு, வேறு வழி இல்லை, ரோடு இருக்குன்னா பின்பக்கத்தில் வாசல் வச்சார். வடக்கு பக்கம் வாசல் வைக்கிறேன்னு வாசல் வச்சு அவர் டெய்லி ஆஃபீஸ் வச்சு பின்பக்கமாக போய் முன்பக்கம் வந்து கார் எடுத்துகிட்டு போயிருந்தார். நான் சொன்னதெல்லாம் நியாயமா சார்? அது பேர் புழக்கடைன்னு பேர்.
புழக்கடையில் போய் நீங்கள் இப்போ ஆஃபீஸ் போவீங்க, இல்லை சார் வடக்க பார்த்து போக சொன்னாங்க ஒருத்தர்னாரு. அதை விட கிழக்கு பக்கம் வாசல் வச்சுக்கலாம்ல. இப்போ தெற்கு என்ட்ரன்ஸு மூட வேண்டாம், வடக்குக்கும் தெற்குக்கும் நடுவில் உங்களுக்கு கிழக்க பார்த்து ஒரு வாசல் வச்சுட்டு அங்கே என்ட்ரி கொடுத்துக்கலாமே அப்படின்னு. அப்புறம் தான் அவர் மாற்றினார். அதை மாற்றினதுக்கு அப்புறம் தான் அவருக்கு தலைவலியே போச்சு. இந்த மாதிரி பல கதைகள் இருக்குது. நான் ஒவ்வொரு ட்ரிப்பும் ஒரு கதையெல்லாம் உங்களுக்கு சொல்லிட்டே வரேன். இதை மாதிரி பார்க்கச்சு உங்களுடைய மன நிம்மதிக்காக தான் வாஸ்து. இப்போ உங்கள் மட்டுமா வாஸ்து? மனைவி, குழந்தைகள், அப்பா அம்மா, தாத்தா பாட்டி இவ்வளோ பேர் அந்த வீட்டில் இருந்தாங்கன்னா காமன் பவர்னு பேர். ஒத்தருக்கு மட்டும் இல்லை வாஸ்து, ஒத்தரோடு இருக்கின்ற மற்றவர்களுக்கும் சேர்த்து தான் அந்த வாஸ்து. வாஸ்து கரெக்ட் பண்ணிட்டோம்னா அந்த வீட்டில் இருக்க எல்லாருக்குமே ரொம்ப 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 நல்லது. இப்போ அக்னியில் கொண்டு போய் அக்னியை வைக்கிற மாதிரி தனமூலையில் கொண்டு போய் தனத்தை வைக்கணும். அப்போ இது தனமூலையில் பணத்தை வச்சாதான் அது மேலும் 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 வளரும். அது அதை மாதிரி உங்களுக்கு இந்த இடத்த எப்படி பயன்படுத்தணுன்றது தான் வாஸ்து. வேறு எதுவும் வாஸ்துனே பயப்படுறாங்க, ஐயோ இடிச்சிடுறதா உடைச்சிடுறதா. உடைக்கிறதே வாஸ்து கிடையாது. இடிப்பது வாஸ்து இல்லை, சரி பண்ணுறது தான் வாஸ்து. கெடுத்து உருவாக்கலாம், உருவாக்கி கெடுக்கலாம். ரெண்டு வழி இருக்குது. ஒன்று உருவாக்கி கெடுக்கலாம், இல்லை கெடுத்து உருவாக்கலாம். அது அந்த பூமியினுடைய தன்மை எப்படி இருக்குன்னு. இப்போது சில பேர் கேட்குறாங்க, நாற்பது மாடி ஐம்பது மாடி அறுபது மாடியெல்லாம் கட்டுறாங்களே அதுக்கு வாஸ்து உண்டான்னு கேட்குறாரு. எத்தனை மாடி இருக்கும்? நம்ம அந்த மாடி நம்புது. முப்பத்தாறாவது மாடினா அந்த முப்பத்தாறாவது மாடி இருக்கிற நம்ம போர்ஷன். இப்போ நாலு வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்க ஒரு ஃப்ளோரில், அதில் நம்ம வீடு எங்கே இருக்குன்னு பார்க்கணும், நம்ம வீட்டு உள்ளே இருக்கிற டிகிரி கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். முப்பத்தாறாவது மாடிக்கு வாஸ்துவே பார்க்க வேணான்ட்டா எல்லாருமே முப்பத்தாறில் கட்டிடலாமே. அது மாதிரிலாம் கிடையாது. கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து டாப் ஃப்ளோர் வரலும் வாஸ்து பவர் உண்டு. தனி வீடாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணலாம். தனி வீடாக இருந்தால் கொஞ்சம் கொஞ்சம் சரி பண்ணுறதா நல்லா டோட்டலாக சரி பண்ணலாம். இடிப்பது வாஸ்து இல்லை, உயிருக்கே ஆபத்து இந்த இடம்னா இடிச்சிடுவோம். மற்றபடி பய வாஸ்துக்காக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வாஸ்து ஈஸியாக சரி பண்ணக்கூடியது. வாஸ்து பொய் இல்லை. சிலருடைய அபிப்பிராயம் இது பொய் அப்படின்றாங்க, அது அவளுடைய தனிப்பட்ட முறை. கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்க அப்படி சொல்கிறாங்க இல்லையா? இப்போ இருக்கான்றதை நம்ம நம்பச்சு வாஸ்து இருக்கான்னு நம்புகிறோம். வாஸ்துவும் கடவுளை தொடர்புடையது தான். இப்போ இந்திரன் யார், யமன் யார், வருணன் யார், வாயு யார், குபேரன் யார், எல்லாம் அஷ்டதிக் பாலகர்கள். இது மாதிரி எல்லாத்துலேயும் நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது. நல்லதை அனுபவிக்கிறது, கெட்டதை ஒதுக்கிறதுக்கு எப்படின்னு சொல்கிறதுக்கு தான் வாஸ்து தோஷத்தில் நிவர்த்தி கொடுக்குறோம். நமஸ்காரம்.